வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் செல்வம் சூளகிரி அருகே இரண்டு பாம்புகள் நீண்ட நேரமாக பின்னு பிணைந்து ஆடியதை ஆச்சரியத்துடன் பார்த்த பொதுமக்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த வேம்பள்ளி என்கின்ற கிராம விவசாய நிலத்தின் அருகே உள்ள முட்பதரில் சுமார் ஏழு அடி நீளம் கொண்ட இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பின்னி பிணைந்து ஆடியது பொதுமக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியில் பாம்புகள் விளையாடுவதை அப்பகுதியில் சென்ற பொதுமக்கள் விவசாய பணியில் ஈடுபட்டிருந்தவர்களும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர் இரண்டு பாம்புகளும் எழுந்து நின்றதைப் போன்று ஐந்து அடி உயரத்திற்கு பாம்புகள் நீண்ட நேரமாக விளையாடியதை பொதுமக்கள் படம் பிடித்து காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வருகிறது சோழகிரி செய்தியாளர் பழனிசாமி